ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சிஎஸ்கே ஆர்சிபி அணிகளுக்கு இடையேயான போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் virat kohli அவர்களுடைய செயலினால் கடுப்பான மகேந்திர சிங் dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா மைதானத்தில் வைத்து virat kohli அவர்கள் செய்த தவறை அவங்க கண்ணு முன்னாடி தற்போது சுட்டி காட்டி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது உன்னுடைய செயல் இந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. இதை கேட்டு மனமுடைந்து போன virat kohli அவர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து இருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கடந்த வருடத்தில் இருந்தே சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி அணிகளுக்கு இடையேயான போட்டிக்கு எதிர்பார்ப்பு அதிகமாகி இருக்கு. காரணம், ஆர்சிபி அணி தன்னுடைய கடைசி லீக் போட்டியில் சென்னை அணியை வீழ்த்தி அவங்க பிளே ஆஃப்க்கு முன்னேறினாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரிவால்வரியாக மா இந்த ஒரு போட்டியை வந்து மாற்றிடுச்சு. அதற்கு பிறகு தற்போது இந்த ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணி தன்னுடைய இரண்டாவது போட்டியில் ஆர்சிபியை எதிர்கொள்ளும் போது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வைத்து ஆர்சிபி அணி சிஎஸ்கேவை வீழ்த்திட்டாங்க. தற்போது இந்த நிலைமையில மே மூன்றாம் தேதி நடைபெற்ற சிஎஸ்கே வெர்சஸ் ஆர்சிபி அணிகளுக்கு இடையேயான போட்டியில் கடைசி கட்டத்தில் போராடி ஆர்சிபி அணி சிஎஸ்கேவை வீழ்த்திட்டாங்க. கடந்த வருடம் நடைபெற்ற கடைசி லீக் போட்டியில் சிஎஸ்கே அணியை ஆர்சிபி வீழ்த்திய போது அவங்க நீண்ட நேரம் செலிப்ரேஷனை நீட்டித்தாங்க. இதனால் கை குலுக்குவதற்காக மைதானத்துக்குள்ளே வந்த மகேந்திர சிங் dhoni அவர்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஆர்சிபி ரசிகர்கள் தங்களுடைய கொண்டாட்டத்தை முடிப்பது மாதிரி தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீரர்களிடம் கை கொடுக்காம அங்கிருந்து மீண்டும் ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளே போயிட்டாங்க. அப்போதே அது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறுச்சு. ஆனால் இந்த சிஎஸ்கே ஆர்சிபி அணிக்கு எதிர் இடையே நடைபெற்ற இந்த கடைசி போட்டியில் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்களுடைய செயலை தற்போது குத்தி காட்டி மகேந்திர சிங் dhoni அவர்கள் அவருடைய முகத்துக்கு நேராகவே பேசி கை குலுக்கும் போது இந்த ஒரு விஷயத்தை உடைச்சிருக்காங்க. இதுதான் தற்போது virat kohli அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கலீல் அகமது அவர்களுக்கும் virat kohli அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு மோதல் தான் இதற்கு காரணம். ஏற்கனவே கடந்த லீக் போட்டியிலே இவங்க இரண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. கலீல் அகமது virat kohliக்கு பவுன்சர் வீசியதன் காரணத்தினால இவங்க இரண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. இந்த நிலைமையில virat kohliயோட கேட்சை கலீல் அகமது பிடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு பந்தை தரையில் தூக்கி வேகமாக அடித்து ஆக்ரோஷமான செலிப்ரேஷனை வெளிப்படுத்தினாங்க. இதை நோட் பண்ணியிருந்த virat kohli அவர்கள் போட்டி முடியும் போது கலீல் அகமது அவர்களை கண்டமேனிக்கு மைதானத்தில் வச்சு திட்டினாங்க. கிட்டத்தட்ட அவர் அடிக்கும் சைகையோடு அவங்க அருகில் போய் ரொம்ப கோபமாக பேசினாங்க. இதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்த மகேந்திர சிங் dhoni virat kohli கிட்ட கை கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ வந்து தற்போது ஒரு மிகப்பெரிய சீனியர் பிளேயர் ஆகிட்ட, இளம் வீரர்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீ வந்து முன்னுதாரணமாக நடந்து காட்டணும். ஆனால் நீ இந்திய அணியை சேர்ந்த இளம் வீரர்கள்கிட்டயே மிக ஆக்ரோஷமாக நடந்துக்கிற, இது எல்லாம் நல்ல விஷயம் கிடையாது. உன்னுடைய குணாதிசயங்களை நீ உடனடியாக மாற்றிக்க வேண்டும். இது உன்னுடைய சீனியர் வீரர் அப்படின்ற ஒரு அந்தஸ்தை உங்ககிட்டேருந்து பறிச்சிடும் அப்படின்னும், நீ இது போல் செய்வ அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு, இது எனக்கு ரொம்ப வருத்தத்தை அளிக்குது அப்படின்னு மகேந்திர சிங் dhoni virat kohli கிட்ட சொல்லியிருக்காங்க. எப்போதுமே ரொம்பவே நேர்மையாகவும் அமைதியான முறையிலும் cricket டை விளையாட வேண்டும் அப்படிங்கிறது மகேந்திர சிங் dhoni அவர்களுடைய பாணியாக தற்போது வரைக்குமே இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக செயல்படக்கூடிய virat kohli அவர்கள் dhoni அவர்களுடைய இந்த ஒரு வார்த்தைக்கு தற்போது அடிபணிந்து போயிருக்காங்க. dhoni அவர்கள் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வெற்றியை கூட கொண்டாடாமல் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் போய் ரொம்பவே சோகமாக அமர்ந்துட்டாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைத்தளத்தில் வெளியாகி virat kohli அவர்களுக்கு dhoni அவர்கள் இவ்வளவு பண்பாக அறிவுரை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பேசி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.